அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனலை இது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பேர்களுக்கு நல்ல பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்கு நல்ல பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த டேவிட் அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயே சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்திலே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிடத்தை தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னோட ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். என்னோட ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டு பெற இருப்ப அப்புறம் ஸ்க்ரீனை ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட் என்னோட விளக்கங்களை தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிசி பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குல தெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் என்னை அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். டேவிட் என்ற பேருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, லட்சியவாதியாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, மற்றவங்கள விட கம்பேர் பண்ணி அவங்களோட ஒருபடி முன்னேறி காட்டணும் அப்படிங்கிற கம்பேரிசன் நேச்சர் உங்கள்கிட்ட இருக்கும். மூணாவது பாயிண்ட், அடிக்கடி ஹெல்த் பிரச்சனைகள் உண்டு. நாலாவது பாயிண்ட், ஈகோ குணம் உண்டுங்க. அஞ்சாவது பாயிண்ட், உங்களை எதிர்க்கவங்களுக்கு சாரி உங்கள் எதிர்பார்ப்புக்கு எல்லாமே ஆப்போசிட்டாக நடக்குங்க. ஸோ எதிர்பார்ப்புகள் எக்ஸ்பெக்டேஷன்ஸை குறைக்கிறது நல்லது. ஆறாவது பாயிண்ட்டு, படிக்கிற காலத்தில் படிப்பில் தடையை சந்திச்சிருப்பீங்க. நீங்கள் எவ்வளோ தான் நல்லா படித்தாலும் ஒரு அரியர் போட்டு தான் பாஸ் பண்ணி இருந்திருப்பீங்க. ஏழாவது பாயிண்ட்டு, வாலிப வயசில் காதல் ஃபெயிலியர் ஆகிருந்திருக்கும் ஒரு காதல் உங்களுக்கு. எட்டாவது பாயிண்ட்டு, அப்பாலோ தாத்தாவுக்கு ரெண்டு தாரம் இருக்குங்க. ஒன்பதாவது பாயிண்ட்டு, பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. பத்தொம்பது பத்தாவது பாயிண்ட்டு, மைண்டு டெப்ரெஷன், மன சோர்வு உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கும். பதினாறாவது பாயிண்ட்டு, சொந்தக்காரங்களால் எந்த சப்போர்ட்டும் இருக்காது, சொந்தக்காரங்களால் எந்த ஒற்றுமையும் இருக்காது. பன்னெண்டாவது பாயிண்ட்டு, அப்பா வழி சொந்தக்காரங்களை வெறுப்பீங்க. பதிமூணாவது பாயிண்ட்டு, உங்கள் அப்பா வழியில் விபத்து மூலமாகவோ தற்கொலை செஞ்சோ துர்மரணம் அடைஞ்சவங்க உண்டு. அவங்களை நினச்சி ஆத்மா சாந்தி அவசியம் செய்யணுங்க. பதினாலாவது பாயிண்ட்டு, அப்பா வழியில் ஒரு பெண்ணுக்கு அநியாயம் நடந்த அந்த பெண்ணுடைய சாபம் இருக்குதுங்க. அவசியம் இந்த பெண் சாப நிவர்த்தியும் தேவை. பதினஞ்சாவது பாயிண்ட்டு, தம்பி தங்கையுடன் கருத்து வேறுபாடு உண்டு. பதினாறாவது பாயிண்ட்டு, உங்கள் தாத்தா வந்து எந்த ஒரு விஷயத்திலையும் கௌரவம் பார்ப்பார். பதினேழாவது பாயிண்ட்டு, கேஸ் ட்ரபிள் பிரச்சனை உங்களுக்கு உண்டு. பதினெட்டாவது பாயிண்ட்டு, வேலையில் ஒர்க் லோடு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். பத்தொன்பதாவது பாயிண்ட், எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய ஒரு வல்லமை உண்டுங்க. இருபதாவது பாயிண்ட், எதுலையுமே கௌரவம் பார்ப்பீங்க. இருபத்தி ஓராவது பாயிண்ட், இளம் வயதிலேயே அப்பாவை இழந்திருப்பீங்க, இல்லைன்னா அவருக்கு ஹெல்த் பிரச்சனைகள் இருக்கும். இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட், அம்மாவுடன் அனுசரணை இருக்காது. இருபத்தி மூணாவது பாயிண்ட், அப்பா வந்து அழகானவராக இருப்பார். இருபத்தி நாலாவது பாயிண்ட், ஆண் குழந்தை நினைச்ச ஒரு மனக்கவலை உங்களுக்கு உண்டுங்க. ஒரு ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசு நம்ம கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசுடைய ஃபியூச்சரை நினைச்ச ஒரு கவலையோ உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். இருபத்தஞ்சாவது பாயிண்ட், அப்பாவுக்கு வந்து போராட்டமான வாழ்க்கையாக இருக்கும். இருபத்தி ஆறாவது பாயிண்ட், எதையுமே அவ்வளோ சீக்கிரம் யாருக்கிட்டையும் நீங்கள் ஷேர் பண்ணிக்கிட மாட்டீங்க. இருபத்தி ஏழாவது பாயிண்ட், அப்பாவுக்கு வந்து மன வாழ்க்கையில் பாதிப்புகள் உண்டு. இருபத்தெட்டாவது பாயிண்ட், ஒரு குழந்தை உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்திருக்கும். இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்தையும் ஏன் எதுக்குன்னு ஆர்கியூமெண்ட் செய்யக்கூடிய குணம் உங்கள்கிட்ட உண்டுங்க.
முப்பதாவது பாயிண்ட்டு குதர்க்கமாக பேசுவதில் வல்லவராக இருப்பீங்க. முப்பத்தி ஓராவது பாயிண்ட்டு மேரேஜுக்கு அப்புறம் தனி கொடுத்தனம் போயிருவீங்க. முப்பத்தி ரெண்டாவது பாயிண்ட்டு யார்ட்டையா பணம் கொடுத்தீங்கன்னா திரும்ப வராது, கவனமாக இருக்கணும். முப்பத்தி மூணாவது பாயிண்ட்டு ஸ்கின் அலர்ஜி பிரச்சனை உண்டு. முப்பத்தி நாலாவது பாயிண்ட்டு கூட்டு தொழில் உங்களுக்கு செட் ஆகாதுங்க. முப்பத்தஞ்சாவது பாயிண்ட்டு பார்ட்னரால் பிரச்சனைகளும் வம்பு வழக்குகளையும் சந்திப்பீங்க. முப்பத்தி ஆறாவது பாயிண்ட்டு தூக்க பிரியராக இருப்பீங்க. முப்பத்தி ஏழாவது பாயிண்ட்டு அத்தை மற்றும் மாம மாமியாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. முப்பத்தெட்டாவது பாயிண்ட்டு லேடிஸ் மற்றும் மனைவிக்காக அதிகமான செலவுகள் செய்வீங்க. முப்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட்டு வரவும் செலவும் சரியாக இருக்கும், சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. நாற்பதாவது பாயிண்ட்டு வீட்டில் வந்து மனைவியோடைய ராஜ்யம் தாங்க, மனைவியோடைய முடிவு தான் ஃபைனலாக இருக்கும். நாற்பத்தி ஓராவது பாயிண்ட்டு மனைவிக்கு வந்து சூடு சம்பந்தமான பிரச்சனைகள் உண்டு. நாற்பத்தி ரெண்டாவது பாயிண்ட்டு மனைவிக்கு வந்து எப்போதும் ஏதாவது ஒரு ஹெல்த் பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். நாற்பத்தி மூணாவது பாயிண்ட்டு மனைவி டாமினேட்டடாக இருப்பாங்க. நாற்பத்தி நாலாவது பாயிண்ட்டு மனைவியுடன் கருத்து வேறுபாடு உண்டு. நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட்டு மனைவியால் தலைகுனிவுகள், மனக்கவலைகள், மன விரக்திகளை சந்திப்பீங்க. நாற்பத்தி ஆறாவது பாயிண்ட்டு நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி அதில் திருப்தி இருக்காது. நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட்டு படிப்புக்கு சம்மந்தமே இல்லாத வேலை தாங்க அமையும், அதான் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். நாற்பத்தெட்டாவது பாயிண்ட்டு அலைச்சலான வேலை, அலைச்சலான தொழில் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். நாற்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட்டு மாமியார் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, லேசில் திருப்தி அடைய மாட்டாங்க. ஐம்பதாவது பாயிண்ட்டு மாமியாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. இத்துடன் டேவிட் என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சு ஐம்பது பலன் சொல்கிறேன் அப்படின்னாங்க, ஜாதகத்தை வச்சு நான் அதிகமாக உள்ள துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.